ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்து எல்லாத்துக்கும் நம்ம நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கான் தட்டிங்க, அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க, ஒரு ஒம்பது ஏக்கருங்க கொடைக்கானல். எக்ஸாக்டாக லொக்கேஷன் வந்து கேட்காதீங்க, எதாக இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க, நான் எங்கே இருக்குன்னு சொல்லிடுறேன். சரிங்களா? இது கொடைக்கானலுக்கு முன்னாடி செல்லூர் ஃபால்ஸுக்கு பக்கத்துலேங்க. ஆப்போசிட்டில் அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ஒரு வியூவு, நல்ல ஒரு மட்டமான பூமிங்க. சென்ட்டு கணக்கில் விற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, வாங்கி நம்ம ஃப்ளாட் போட்டு விற்கலாம்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா விலைகள் வந்து உங்களுக்கே தெரியாது ஒன்றும் இல்லை, எல்லா பக்கமும் வந்து ரேட் அதிகமாக போயிட்டுருக்கனால இந்த பக்கமும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பூமிக்காரவங்க வந்து டைரக்ட் நம்மளுக்கு ஓனர் தான். சரிங்களா? இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா இருபது அடி ரோடு, சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. உள்ளே வந்து அங்கங்கே ஃப்ளாட் பிரித்து பாதி சேல் பண்ணிட்டாங்க, பாதி அவங்களால விற்க முடியல, அதனால் மொத்தமாக கொடுத்துர்லாம் அப்படின்னு ஒரு எய்மில் வந்துட்டாங்க. எல்லா வே எல்லா ஒர்க்கும் பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா அழகாக ஆப்போசிட் பார்த்திங்கன்னா கொடைக்கானலோட ஃபுல் வியூங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா பழனி தெரியும் உங்களுக்கு, மிஸ்ட் இருக்கனால பழனி தெரியல. ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா கொடைக்கானலோட ஃபுல் அந்த சிட்டியே உங்களுக்கு நல்லா இங்கேருந்து தெரியும். நல்ல ஒரு கிளைமேட்டுங்க. உள்ளே பார்த்திங்கன்னா உள்ளே வந்து தண்ணி வந்திருக்கு. இந்த இடத்தோட என்ட்ரன்ஸில் வந்து ஒரு சின்ன ஓடை இருக்குது. சரிங்களா? அது பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஃபுல்லாக டெவலப் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் சேல் பண்ணிட்டாங்க முக்கால்வாசி. இந்த இருபது அடி சிமெண்ட் ரோடு பார்த்திங்கன்னா கீழே அந்த ஓடை வரைக்குமே போகுதுங்க. சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதாவது இப்போ எனக்கு ஒரு கொடைக்கானலுக்குள்ளே ஒரு ஒரு ஏக்கர் வேணும், ரெண்டு ஏக்கர் வேணும், இல்லை ஒரு ஐம்பது சென்ட் வேணும், இதில் பிரித்து கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? இப்போ இன்னொரு ரூல்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, கொடைக்கானலில் வந்து மினிமம் ஐம்பது சென்ட்டுக்கு கீழே இருந்தது அப்படின்னா சதுரடியில் போட்டுருவாங்க. ஐம்பது சென்ட்டுக்கு மேலே இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஏக்கர் கணக்கில் போடுவாங்க. ரேட் ஏறிடுச்சுங்க. சதுரடியில் போட்டாங்கன்னா உங்களுக்கு என்ன டாக்குமெண்ட் செலவு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். சரிங்களா? நம்ம அந்த மாதிரி வாங்க வேணாம், ஐம்பத்தோரு சென்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி நம்ம வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ஒரு ஏக்கர் இதில் பிரித்து கொடுப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக பிரித்து கொடுப்பாங்க. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன். இது வந்து அவங்க வந்து மெயினான இடம் அப்படிங்கிறதுனால இந்த மட்டமான பூமி, ரெண்டாவது பத் சுற்றி வர எல்லாமே பக்கத்தில் வந்து விஐபிசி ஏரியாங்க. எல்லாமே வெறும் காட்டேஜு, ரெசார்ட்டு, அதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் கெஸ்ட் ஹவுஸ் அந்த மாதிரி கட்டிட்டு வந்து இங்கே அமைதியாக வந்து உட்காந்துக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இருக்காங்க. நிறையா விஐபியாக இருக்காங்க உள்ளே. அந்த பூமி பார்த்திங்கன்னா பூமிக்குள்ளே தான் வந்து நம்ம நின்று பார்த்தோம். அந்த இடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மட்டமான பூமிங்க. கொடைக்கானலில் இப்படி ஒரு இடம் இருக்கா அப்படின்னு கண்டிப்பாக இருக்குங்க. சரிங்களா? வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இதோடைய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோடி ரூபா சொல்கிறாங்க. ஏக்கர் ரெண்டு கோடி ரூபா சொல்கிறாங்க. சென்ட்டு வந்து கொடைக்கானலுக்குள்ளே பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரெண்டு லட்ச ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? எல்லா பக்கமும் நீங்களே விசாரிச்சுட்டு இருப்பீங்க. கொடைக்கானல் சென்டரில் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு லட்ச ரூபா, ஆறு லட்ச ரூபா சென்ட் அந்த ரேஞ்சு தான் போயிட்டுருக்கு. உங்களுக்கே நல்லா தெரியும். இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அவங்க வந்து வெறும் ரெண்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க சென்ட்டு. இந்த மாதிரி இடம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்கிற நம்பருக்கு எப்போ வேணாலும் நீங்கள் கால் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.